கடைசியில எனக்கே குல்லா போட்டு கவுத்துட்டீங்கல்ல. சரி, இனிமே ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. கம்ப்ளீட்லி சரண்டர் கிடையாது. ஆலம்பனா இனிமே நான் உங்கள் அடிமை.
ஆ, இதோ விஜய் வந்துட்டாளே.
ம்.
என்னப்பா விஜய்? தாத்தா, ம் போட்டோஸ் பாத்தீங்களா? காவேரி எடுத்தது.
ம்.
ஏதோ சும்மா வாயிலேயே வடை சுடுறாளேன்னு நினைச்சேன். பரவாயில்ல, கேமராவிலையும் நல்லா தான் சுட்டிருக்கா. Nice click.
Thank you.
பாருங்க தாத்தா, இது பாருங்க. இல்லப்பா, நான் ஏற்கனவே பார்த்துட்டேன். காவேரி நேத்தே எல்லாத்தையும் காமிச்சிட்டேன்.
என்ன லுக்கு? தாத்தா ஞாபகமா வச்சு கேட்டாரு, அவருக்கு ஷேர் பண்ண. சார் என்கிட்ட ஏதாச்சும் கேட்டீங்களா? இப்போ நானா ஷேர் பண்ணதுனால தான் உங்களுக்கு ஞாபகம் வருது. No curiosity, what a creature.
Creature. Work பிஸியில மறந்துட்டேன், சாரி.
ஏதேதோ சொல்றீங்க, நம்பி தானே ஆகணும். இன்ஃபேக்ட் தாத்தாவோட டிபிலேயே உங்க போட்டோவை தான் வச்சிருக்காரு.
கரண்டி எடுத்தார்ல?
அட்லீஸ்ட் அதை கவனிச்சிருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே.
தோசை கரண்டி கேட்டல.
ம்,
குண்டாச்சட்டி இருக்குல்ல? குண்டாச்சட்டிக்குள்ள எனக்கு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை நான் டிபியா வச்சுக்க போறேன்.
ஓஹோ,
இந்த போட்டோவை அப்படியே ஃப்ரேம் பண்ணி ஆ.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் இதான்.
அப்ப உங்களுக்கு இங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்களா?
சாவித்திரி தான் எனக்கு ரொம்ப நெருக்கமான ஃப்ரெண்டு. இங்க வந்ததும் எனக்கு சாவித்திரி ஞாபகம் தான் வந்தது. சாவித்திரி, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்.
கொஞ்சம் இருக்கு.
உங்க கல்யாணத்தப்ப இவ என்ன பண்ணான்னு தெரியுமாண்ணே? ம். ஐயோ,
இவ எப்போதும் இப்படியே சிரிச்ச முகமா இருக்கணும்.
Bhagyalakshmi powered by K A G Tiles, G R T Jewellers மற்றும் வெடிமிக்ஸ் ஆயுர்வேதிக்கு திங்கள் முதல் சனி வரை இரவு எட்டு முப்பதுக்கு.
ஸ்கூல்ல எல்லாரும் என்ன குட்டி குட்டின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க.
நீ எங்க குட்டியா இருக்க? நீதான் இவ்ளோ பெரிய பொண்ணாச்சே, அதோட ஸ்ட்ராங்காவும் இருக்க. குட்டிய அதிக ஸ்ட்ராங் ஆக்குங்கள், அவள் பின்னலையும். Clinic Plus and milk protein formula முடிக்கு அரை வலிமையாக்கும் Clinic Plus. The joy of jewelry shopping. Biggest joy of jewelry shopping is here.
இது இந்த கலர் பூரா மாறணும்.
அனைத்து நகைகளுக்கும் சேதாரம் அல்லது செய்கூலியில் flat fifty percent தள்ளுபடியை பெறுங்கள். தங்கம், வைரம், போல்கி, பிரஷஸ் ஸ்டோன்ஸ் மற்றும் வெள்ளி ஆகியவற்றின் மிகச்சிறந்த இடங்களிலிருந்து வாங்கி மகிழுங்கள். இதுதான் real joy of jewelry shopping.
எல்லாமே முறைப்படி செஞ்சா தான் சரியா இருக்கும்.
கலர் மாறணும்னு சொன்னேன்.
டாடா டீ சக்ரா கோல்டு, சீரான பிராண்ட், சரியான டீ.
அப்புறம் அதுல வந்து கண்டெடுக்கல
டாடா டீ சக்ரா கோல்டு, தமிழர்களுக்கான டீ, முறைப்படியான டீ. வெறும் பத்து ரூபாயில் பிரீமியம் தரம் கொண்ட டாடா டீ சக்ரா கோல்டை ட்ரை செய்யுங்கள்.
அந்த கிணத்தை கழுவி.
உங்களுக்கான லேட்டஸ்ட் என்டர்டெயின்மெண்ட். என் பிடி பீரியட யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. உன்னை வேலையை விட்டு தூக்கியாச்சு, ஓடிப்போ. வாழ்க்கையில நான் ஜெயிக்கிற வரைக்கும் எனக்கு யாரும் வேண்டாம்ப்பா. காணுங்கள் பிடி சார் ஸ்டார் உங்கள் பிரைம் வீடியோவில்.
Star.
ஒரு படி, ஒரு படி, ஒரு படி, ஒரு படி. ஒவ்வொரு கடியிலும் புரோட்டீன் எனர்ஜி, ஒவ்வொரு படியிலும் முன்னேற்றம். அறிமுகப்படுத்துகிறோம் Maliban energy plus, protein energy கொண்ட சுவையான எனர்ஜி பிஸ்கட். உங்களுக்கும் மக்களுக்காக மாலிபன் எனர்ஜி பிளஸ்.
ஹாய், நான் ரோஹன்.
நீங்க போகிறதுக்கு முன்னாடி உங்க சட்டம் போகுதா? அதனாலதான் உங்களுக்கு தேவை க்ளோஸ் அப். இதில் உள்ளது ஜிங்க் ஃப்ரெஷ் டெக்னாலஜி.
வந்து
இது நைன்டி நைன் பர்சன்ட் கிருமிகளுடன் போராடும். பதினெட்டு மணி நேரம் புத்துணர்வு சுவாசத்திற்காக.
நாங்க ரெண்டு பேரும் ஹெல்தி காம்படிஷன்ல பார்ட்னர்ஸ். எங்களோட health partner Light Horlicks, zero added sugar, high protein, active life.
போறியானே போ.
இப்போது ரூபாய் எழுநூத்தி தொண்ணூத்தி பெறுங்கள்.
ஒரு ஒளிந்திருக்கும் கரப்பான் கூட சுற்றுச்சூழலை மோசமாக்கலாம். அதனால பயன்படுத்துங்கள் சிவப்பு கேட். இது ஒளிந்திருக்கும் கரப்பான்களையும் வெளியே இழுத்துக் கொள்ளும். சிவப்பு கேட் ஒளிந்திருக்கும் கரப்பான்களை வெளியே இழுத்துக் கொள்ளும்.
இன்னைக்கு நாம கம்பேர் பண்ண போறோம் ஸ்மார்ட் போன் வர்சஸ் புது பிங்கோ ஹேஷ்டேக். வாங்க பார்க்கலாம். ஸ்மார்ட் போனோட சிப் இத்தனை தான், ஆனா ஹேஷ்டேக்ஸோட chip ultra pro max plus. இதுல ஹேஷ்டேக்ஸ நீங்க டைப் பண்ணணும், ஆனா இதுல சிப்ஸே ஹேஷ்டேக்ஸா இருக்கு. இது கீழே விழுந்தா உடைஞ்சிரும். ஆனா பிங்கோ ஹேஷ்டேக்ஸ் யாரும் கீழே விழவே விட மாட்டாங்க. Bingo hashtag get trending ding ding ding. Prasanna sir jacket மறந்துட்டாங்க. அப்போ கொஞ்ச நேரம் நம்ம தான் ஹீரோ.
முடிஞ்சா?
பிரசன்னா சார் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கு. Thank you.
ம் கம்ஃபர்ட்டுக்கு thank you சொல்லுங்க. கம்ஃபர்ட் நாள் முழுவதும் துணிகளுக்கு நறுமணம் தரும். தாத்தாவோட டிபிலேயே உங்க போட்டோ தான் வச்சிருக்காரு. அட்லீஸ்ட் அதை கவனிச்சிருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே.
சாரி தாத்தா, சீரியஸா நான் கவனிக்கவே இல்லை.
பரவாயில்லப்பா, நீ இருக்கிற பிஸியில இதெல்லாம் கவனிக்கணும்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்? காவேரி சும்மா உங்ககிட்ட விளையாடிட்டு இருக்கா.
ஆ, சொல்ல மறந்துட்டேன். காவேரி, இந்த ஆ இந்த போட்டோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை நான் டிபியா வச்சுக்க போறேன்.
ஓஹோ,
என்ன தாத்தா? குட் செலெக்ஷன் பா. Thank you. இந்த போட்டோவை அப்படியே ஃப்ரேம் பண்ணி ஆ
ஆமா.
Wow, hey, what is this? என்ன மேஜிக் பண்றீங்களா?
பிடிச்சிருக்கா?
சூப்பரா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாத்தியா, காவேரி எள்ளுன்னா என்னையா நிக்கிறா. நீ நினைக்கிறதுக்கு முன்னாடியே அவ செஞ்சுட்டு நிக்கிறா. இதோ இன்னொரு போட்டோ கூட ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கா. அத உங்க பெட்ரூம்ல மாட்ட போறானா. இதத்தான்ப்பா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரம்னு சொல்லுவாங்க.
அடுப்ப விட்டு வேற பக்கம் இருக்குது.
என்னப்பா அப்படியே மன்னனும் நோக்கினான் அவளும் நோக்கினான்ங்கிற மாதிரி அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறீங்க.
போனு. ரேட் ஜாஸ்தியா இருக்கு. கரண்டியை கொண்டு அங்க வச்சுட்டு வந்துடுறீ. எங்க கைப்பிடி?
என்ன ஊத்துறியா? என்ன என்ன?
கரண்டி.
பசங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருந்தாங்க. இப்ப எதுக்கு? அதனால ஒரு ரூம் கட்டிடலான்ட்டு இருக்கிறேன்.
நல்ல விஷயம் தானே. இந்த வீட்டை கட்டும்போது கூட ஸ்ருதி அப்பா தானே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு.
அம்மா, ஒரு உயரதிகாரியா அவர் வேலையை அவர் செஞ்சாரு. அதுக்கு இப்ப சொல்றீங்க? கடனை ஒழிச்சு கஷ்டப்பட்டு அடிச்சது எங்க மாமா தானே.
ஏய், நீ கொஞ்சம் அமைதியா இரு. அவங்கதான் ஏதோ சொல்ல வராங்கல்ல, நீங்க சொல்லுங்க சம்மந்தி.
ரூம் கட்டுறது சந்தோஷம்தான். அதுக்கு இன்ஜினியர்லாம் வந்து பார்த்துட்டு அஞ்சு லட்சம் ஆகும்னு சொன்னாங்களாம்.
ஆ, ஆமாங்க சம்மந்தி. இப்ப கல்லு மண்ணு விலையெல்லாம் ஏறி போச்சு. அந்த காலம் மாதிரி இப்ப இல்ல.
தெரியும், பணம் புரட்டுறது பெரிய விஷயமா தான் இருக்கும். அதான் எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப். இது உதவி கூட இல்ல, நாம ஒரே குடும்பம். அந்த உரிமையில தான் கொடுக்க வந்தேன். அவர் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு செக் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு ரூம் கட்ட இது உதவியா இருக்கும். வாங்கிக்கோங்க சம்மந்தி.
ஆ ஆ ஆ, எங்க அ, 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 எதுக்கு சம்மந்தி இதெல்லாம்?
பரவாயில்லைங்க. பாவம் சம்மந்தி எதுக்கு கடனெல்லாம் வாங்கி கஷ்டப்படணும், அதுவும் ரிட்டையர் ஆன காலத்துல. அதுவும் நாங்க இருக்கும்போது உங்களை அப்படிலாம் விட்டுற மாட்டோம்.
இதத்தான் சம்மந்தி பெரிய மனுஷனோன்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல யாரும் கேட்டாலே உதவி பண்ண மாட்டாங்க. நீங்க கேட்காமலே உதவி பண்றீங்க. இதுக்கெல்லாம் ஒரு நல்ல மனசு வேணும்.
இனிமே நம்ம மாசம் மாசம் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல?
இரு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மம்மி.